இதில் வந்து நாங்கள் விறகு எரித்து போட்டு இதில் சமைக்கலாம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு சட்டியை வச்சோம்னா இதில் வைக்கிற சட்டியும் சூடாகும். அதாவது ஒரு அடுப்பிலேயே ரெண்டு சமையல் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். ஐயா, நாங்கள் வந்து இந்த சில்வர் சட்டியில் சமைக்கிறதுலும் இந்த மண் சட்டியில் சமைக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்னு நினைக்கிறீங்க?
ஒரு விறகு ஓட்டிட்டு மேலே சட்டியை வச்சுட்டு அந்த விறகு தூளை கொளுத்தி விட்டுட்டு சமைக்கிறதா.
எரியுமா அது?
ஆமாம்.
இது வந்து அப்போ அந்த தோசத்துக்கு வைக்கிறது, பஸ்ஸுகள் வேனுகளுக்குள்ள உப்பும் மஞ்சள் தூள் தேசிக்காயும் வைக்கிறவ கூட
அந்த நாவூர் படம்
மஞ்சள் கல் தோசை மண்டா. இப்போ அந்த தொடக்குகளோட வர அதுகள் இல்லை என்னது கூழ் குடிக்கிறதுக்கா? ஓ ரைட். சிட்டி மற்றது இது தோசைக்கல். இதில் தோசை கிளப்பு படுமா ஐயா? நோமலா ஐயா பெரிய ஃபேரமெண்ட் இல்லை இந்த மண் சட்டி சூட்டடுப்பு. இது வந்து வச்சு கட்டுறவ சில இடங்களில் போக்கூட்டில் வச்சு கட்டுறவ. நாங்கள் இப்படியே தானே வச்சு சமைக்க போகிறோம். வணக்கம் உறவுகளே, நாங்கள் இப்போ இங்கே வந்து நிற்கிறோம் பார்த்தீங்கன்னா சித்தங்கனிலேருந்து யாழ்ப்பாணம் போகிற பாதையில் ஒரு மண்பாண்டங்கள் வேண்டக்கூடிய கடை தான். அதாவது மண் சட்டி, சூட்டடுப்பு அப்படி நிறைய பழைய காலத்தில் ஆட்கள் என்னென்ன பாவிச்சு நம்ம, அதாவது மண் சட்டிலானே முந்தைய காலத்துல எல்லாம் சமைக்கிற, பிறகுதான் பித்தளைகள் அப்படி நிறைய பொருட்கள் சில்வர்ல எல்லாம் தட்டு வந்த. அதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ மண் சட்டிகள் சூட்டடுப்புகள் வாங்க போகிறோம். ஏன்னு சொன்னால் இனி வீட்டில் எந்தெல்லாம் சமையல் வீடியோக்கள் போட போகிறோம். அதுக்காக பார்த்தீங்கன்னா மண் சட்டி வேண்ட வந்திருக்கிறோம். அதை தான் இன்றைக்கு உங்களுக்கு வீடியோவாக காட்ட கொண்டு வந்திருக்கிறேன். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா சித்தங்கனிக்கும் பட்டுக்கோட்டைக்கும் இடையில வட்டு ஹிந்து பள்ளிக்கூடம்னு சொல்லி அந்த பள்ளிக்கூடத்தோட பக்கத்துலேயே ஒரு மண் சட்டிகள் விற்கிற கடை இருக்குது. அந்த கடையில் தான் நிற்கிறோம். இப்போ அங்கே உள்ள என்னென்ன இருக்குன்றெல்லாம் உங்களுக்கு காட்ட போகிறேன். அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா இந்த சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் இப்போ வாங்க போகிற அடுப்பு பார்த்தீங்கன்னா இந்த அடுப்பு தான். இந்த அடுப்பில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நாங்கள் விறகு எரித்து போட்டு இதில் சமைக்கலாம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு சட்டியை வச்சோம்னா இதில் வைக்கிற சட்டியும் சூடாகும். அதாவது ஒரு அடுப்பிலேயே ரெண்டு சமையல் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இஞ்சாலையும் மண் சட்டி இருக்குது. இஞ்சால கைப்பிடி வச்ச மண் சட்டி, கைப்பிடியும் செஞ்ச மண் சட்டிக்கு அப்படி ஒரு வித்தியாசமாக இருக்குது. என்னவா
இது? இந்த இதுக்கு தூசு அடைஞ்சு போயிட்டு அந்த விறகு மரத்தூள்.
ஓ, ஓ,
அது இதுக்குள்ள ஃபுல்லாக அடைஞ்சு போயிட்டு இதுக்குள்ளால ஒரு விறகு ஓட்டிட்டு மேலே சட்டியை வச்சுட்டு அந்த விறகு தூளை கொளுத்தி விட்டுட்டு சமைக்கிறதா.
எரியுமா அது?
ஆமாம்.
அப்படி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இஞ்சால அந்த சாம்பிராணி பூவை காட்டுற இதுவும் இருக்கு இங்கே. அதே போல் மர அகப்பையல், இடியப்பத்தட்டு உள்ளதான் நிறைய இருக்குது. நீத்துப்பட்டி அப்படி வேறு என்ன இருக்குது? இதை தெரியுமா உனக்கு? அறிவாள்.
இப்போ
இப்போ நிறைய பேர் பாவிக்கிற இல்லை, முந்தியில் நிறைய பேர் பாவிச்சவ. கொஞ்சம் வித்தியாசமாக வருது. என்ன இந்த இதில் வளைச்சு இதில் வளையல் மாதிரி வந்திருக்கு.
கைப்பிடி போடாக்கு.
இது வந்து பழைய காலத்தில் இருந்து இருக்குது. அதாவது கீழே இருந்து தான் திருவணும். இப்போ அதே மாதிரி எங்க அதில் வந்திருக்கு, மேலே இருந்து திருவிழா.
இப்போ நின்ற படிக்க திருவிழா எல்லாம் கிடக்கல.
நின்ற வழி திருவிழா எல்லாம் வந்துட்டுது. இது என்னடா என்ன கத்தின்னு சொல்கிற? கோபி கத்தி. என்ன
இல்லை, கோப்பி கத்தி.
இது இல்லை.
அப்போ இதுதான் கோபி கத்தி.
இது சத்தம்.
நீ வீடியோ நாங்கள் வீடியோ
இது என்னன்னு சொல்லுங்க பாப்போம்.
அது சத்தகா.
இல்லை, இது நான் நினைக்கிறேன் அந்த குள்ளமண்டு சொல்லி
அப்போ குள்ளமா
அந்த வெங்காயம் நடுறதுகளுக்கு கிண்டுவினா
அட வெங்காயங்கள் அப்படியே உள்ளூ நாங்கள் போவோம். இப்போ கடைக்குள்ளே போய் பார்ப்போம் மிச்சம் என்னென்ன இருக்குன்னு. இது பொங்கல் பானையில எல்லாம் இருக்குது. இங்கே இந்த இடத்துல பொங்கல் பானை, அங்கே பார்த்தீங்கன்னா பனை ஓலையால் பின்னின பெட்டி, அப்படி அதுலேயும் இந்த வடிவான கூடைகள் இருக்குது, சின்ன சின்ன கூடைகள், பனை ஓலையால் பின்னின தொப்பி. இந்த நாங்கள் உள்ளூர் போவோமே. என்ன ஐயா இது?
எதையா உதவியா ஆட்டோக்கு மினி பஸ்ஸுக்கு தோசத்துக்கு உப்பும் மஞ்சள் கட்டியும் வைக்கிற
இந்த இது ஆ ரைட் ரைட். அந்த வீடுகள்லையும் உப்பும் மஞ்சளும் வைக்கிறவ தான்.
அது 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 வேறு வீட்டுக்கு வைக்கிறது வேறு, ஒரு ஆட்டோக்கு மட்டும் இல்லை. ஆட்டோ மூடி வைக்கிறது, இது திறந்து வைக்கிறது.
ஆ அதுக்கு வைக்கிற மாதிரி இதுக்கு செட்டப்.
காரணம் என்றால் கன பேர் இருக்கிறவையிலோ அப்போ அவையில தோசை வீட்டில் உள்ள மட்டும் தானே வீட்டை அரைக்கல.
ஓ ஆ right right.
அவையில தோசை வீட்டுக்கு பெருசாக ஏற்படாதானே.
இது வந்து அப்போ அந்த தோசத்துக்கு வைக்கிறது, பஸ்ஸுகள் வேனுகளுக்குள்ள உப்பும் மஞ்சள் தூள் தேசிக்காயும் வைக்கிறவ போல
உப்பும் மஞ்சள் கட்டியும்
அந்த நாவூர் படம் வைக்கிற அந்த
மஞ்சள் கல் தோசை மண்டா இப்போ அந்த தொடக்குகளோட வர அதுகள் இல்லை.
அதுகளுக்கு தெரியாதே.
ம்
ஒரு நேரம் லோட் கூட வரைக்கும் ஆக்கள் பார்த்துட்டு நல்ல நல்ல ஜனம் அந்த பாட்டு தாண்டா அவனுக்கு அடுத்த ரெண்டு கொண்டு
ஆ அப்படி அதுலேயே நிறைய டிசைனில் இருக்குது என்ன ஐயா? ம் அதுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன் இருக்குது. இது வந்து சின்ன பூசா மாதிரி. இந்த இது சும்மா தண்ணி வைக்கிறதோ இல்லை பூவாஸ் மண்.
இல்லை பூவாஸ் மண்ணு
ஆ ரைட் ரைட். பூவாஸ் கிடந்தது எங்களை விட முந்தி ஒன்று அப்படி. ஆ இதுதான் இந்த சட்டியும் வாங்கணும். இது வந்து கோப்பை மாதிரி சாப்பாடு போட்டு சாப்பிட்றதுக்கு தான். என்ன என்னது கூழ் குடிக்கிறதுக்கா?
கூழ் குடிக்கும், கூழ் கூழ் குடிக்கும்
ஓ ரைட். சின்ன பார்த்தீங்கன்னா உண்டியல், மண் சட்டியால் மண்ணால் செய்த உண்டியல். மற்றது இஞ்சால இது வந்து அந்த என்னத்துக்கு வைக்கிறேன்டா,
சமைச்சு போட்டு சாப்பாடு சாப்பாடு வைக்கிறது, சாப்பாடு பண்ணி வைக்கிறது
செல்ஃப் சர்வீஸுக்கு வைக்கிறதோ செல்.
நீங்கள் மூங்கில் கொட்டையில் சாப்பிட்ட நீங்கள் போல.
அதுலேயே நல்ல ம் செல்ஃப் சர்வீஸ்.
அது என்னன்னு சொல்லுங்க பாப்போம். இந்த கடையில் நடக்கிறது.
எது இதோ இது அந்த தூக்கணாங்குருவிக்கு கட்டி விடுறது வீட்டில்.
அதான் கண்டுபிடிச்சிட்டீங்களா?
என்ன இது மூடி வைக்கிற சட்டி.
அதான்
மற்றது இது தோசைக்கல். இதில் தோசை கிளப்பு படுமோ ஐயா நோமலா ஐயா?
எல்லாரும் ஜனம் அடிக்கும் இல்லை அவன் இல்லை கை போட்டு போட்டதும் இல்லை, கை போடாத இல்லை.
ஆ
இந்த தோசையில் சாப்பாடு
அதில்
அதுக்கு சாப்பாடு பிள்ளைங்க சாப்பிட அடுத்த கீழே நான் என்று சொன்னேன்டா உங்களுக்கு புது சாப்பாடு பிள்ளை அடுத்து காட்டினா தானே அவனுக்கு வடி இது பிடிக்கும்.
இது சாப்பாடு பிளேட்டா? ஆ இது சாப்பாடு பிளேட்.
இது உங்களுக்கு நீங்கள் பிரியோசனப்படுவீங்களா தானே.
Right right. இதுதான் நான் அதில் கேட்டேன், நான் சாப்பிட்றது ஒன்று வச்சு. அது சின்னனா இருக்குமே என்ன கொஞ்சம் கூழ் குடிக்கிற அது இதை மாதிரி தானே கொஞ்சம் சின்ன குண்டாலமா.
அது கூழ் குடிக்கும் இந்த மாதிரி அந்த குண்டாலம் இது சாப்பாட்டை
அது கொஞ்சம் கொஞ்சம் கீழே
மண் களிமண் போத்தில் இதுக்கண்டு ஒரு மூடி செட்டப்பை செஞ்சு, அதாவது மரத்தில் வெட்டி இதுக்குள்ள அடைஞ்சி விடுற மாதிரி களிமண் போத்தில். ஓ அதான் இதில் இப்போ வச்சு குடிக்கணும் கட்டாயம். குளிர் இப்போ வெயில் தானே, இதில் வச்சா கட்டாயம் குளிரும். அதே மாதிரி இஞ்சாலயம் ஒன்று இருக்குது. இது கப்போ ஐயா? இந்த இது கப்பு.
கைப்பிடி கப் இருக்குது, ஐஸ்கிரீம் கப் இருக்குது.
ஐஸ்கிரீம் கப்பும் இருக்கும்.
ஓ,
ஆ இங்கே இருக்குது கைப்பிடி கப். நல்ல அந்த டிசைன் போட்டு செஞ்சுருக்கணும். இதில் இங்கே பார்த்தீங்க இந்த வெட்டு வெட்டாக வந்திருக்கு. நாங்களும் சட்டிவானை வாங்க போகிறோம். அப்போ அதுக்காக வந்து நாங்கள் ஐயா கொஞ்சம் வேலியாக இருக்கிறதால அவரோட கதைக்க முடியல, சும்மா இப்போ நார்மலாக கேட்போம். ஐயா, நாங்கள் வந்து இந்த சில்வர் சட்டியில் சமைக்கிறதுலும் இந்த மண் சட்டியில் சமைக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம் நினைக்கிறீங்க?
இப்போ நீங்கள் அலுமினிய சட்டி சில்வர் சட்டியில் சமைச்சால் அந்த கீரையை சமைச்சு போட்டு அதுக்கு தேசிக்காய் புளியை விட்டால் அந்த இடத்துல ஒரு புளி வர்ற இடங்கள்ல ஒரு பச்சை பச்சை மாக்கராக காட்டும், சட்டியெல்லாம் காட்டும்.
ஓ அந்த சட்டியெல்லாம் ஆ
இதில் சமைச்சா அந்த வராது. அடுத்த இதில் பருப்பை சமைச்சா புளிக்காது, புளிக்காது.
புளிக்காது. மண் சட்டியில் சமைச்சா
இப்போ காலமாக நீங்கள் 10 மணிக்கு ஆக்கினா இரவு 10 மணிக்கு சாப்பிடலாம், புளிக்காமல்.
அப்படி
மற்ற சட்டியில் சமைச்சா புளிச்சு.
புளிக்கும்.
அப்போங்கிற சாப்பாடும் வீண், சுவையும் வீண், நாங்கள் நோயாளியாகி மாறிவிடுவோம்.
முந்தைய காலத்தில் மண் சட்டியில் தான் சமைச்சவேன். அது அப்புறம் அந்த பித்தளையோ அந்த பித்தளை தட்டுகள் வந்து என்ன அந்த
ஆமாம், அந்த காலத்துலேயோ
அது அப்புறம் பார்த்தீங்களா சில்வர் அப்படி நிறைய இப்போ வந்துட்டு இப்போ மாவுள்ள எல்லாம் வந்துட்டுது. இப்போ மண்ணை வச்சு செய்கிறதுலேயே நிறைய பொருட்கள் வந்துட்டு, அதாவது யொக்குகள் மற்ற அந்த இதில் காட்டினேன் அந்த நாவத்துக்கு வைக்கிற குவளை அதை மாதிரி உண்டு. இப்போ இந்த கூழ் குடிக்கிறதுக்கு, இப்போ இந்த பொங்கல் பானை தூக்கணாங்குருவிக்கு பொங்கல்
மண்பானை என்ன விலை?
என்னது வைக்கிறீங்க மண்பானை பூசா அப்படின்னா பூசா வாங்கணும்.
தண்ணி வைக்கும். ஆ
பானைன்னு சொன்னால் அதுக்கு டைப் பூட்டே இல்லை.
ஆ ஓ
ஓ, பூசாக்கு தான் டைப் பூட்டி கிடக்கு. இல்லை பானையண்டா நீங்கள் உள்ளார கையை வச்சு எடுக்கலாம்.
இல்லை,
அது உங்களுக்கு விலையும் வித்தியாசம்.
புதுசாக அதில் இருக்கும்.
இப்போ போய் பாருங்க நீங்கள்.
அது எத்தனை எத்தனை லிட்டர் தண்ணி அதில் பிடிக்கக்கூடிய?
அதில் 10 லிட்டர் இருக்குது, ஃபில்டர் தண்ணி கவுக்கிறது இருக்குது.
ஆ, ஃபில்டர் தண்ணியா?
ஓ, உங்களுக்கு ஏற்ற மாதிரி வசதிக்கு ஏற்ற மாதிரி இருக்குது.
ஃபில்டர் தண்ணி. ஃபில்டர் 10
அதான்
நீங்கள்
லிட்டர் விட்டு வைக்கக்கூடியாண்டா என்ன விலை வரும்?
3400 ரூபா வரும்.
மண்பானை என்ன விலை வரும்?
அது சைஸுக்கு ஏற்ற மாதிரி.
அதில் இருக்கிற பெரிய பெருசு.
அங்கே இந்தியாவில் இருக்கிறதையா 3700 ரூபா இருக்கணும். இங்கே மரத்துக்கள் கிடக்கு, அது உள்ளு கிடக்கு, அதுக்கு போய் பார்க்கலாம் நீங்கள்.
ஆ.
சூட்டடுப்பு எல்லாம் என்ன விலை ஐயா?
சூட்டடுப்பு ஐயா 350 ரூபாயில இருக்கு. 5 சைஸில் ஒரு சூட்டடுப்பு செய்கிறோம்.
5 சைஸு
5 சைஸில் சூட்டடுப்பு செய்கிறோம்.
பாப்போம்.
டபுள் அடுப்பு வச்சுக்கிறோம்.
ஆ
டபுள் அடுப்பாண்டா ஒரு பக்கத்தால் எரிக்க, ஒரு பக்கத்தால்
என்ன
ஹீட்டாக வரும்.
ஹீட்டு.
மண்ணா இது?
என்னய்யா?
இது
ஓ என்னய்யா?
இது என்ன மண்ணில் செய்ததோ?
மண் தான்.
டிசைனாக பார்த்துட்டு வரும்.
சத்தம் வருமே.
இந்த பானையில் இருக்குங்களா?
ஆ
அதை காட்டுமா?
இந்த பானை வெளியே கிடக்குது.
அதை காட்டு, அவை இல்லை காட்டு.
இது 10 லிட்டர் கூட. இது என்ன
2700 ரூபா.
ஆ
நீங்கள் இதெல்லாம் சின்ன லேடிஸ் மோட்டர் சைக்கிளில் டயர் இருக்குல்ல, அதை எடுத்து கழுவி போட அதுக்குள்ளே மண்ணை போட்டு தண்ணியை விட்டுட்டு வைக்கிறோம்.
ஓ
மண்ணுக்கு வேணும் குளிராக இருக்குமே இந்த மணல்.
மண் கொண்டு அது
ஐயா அந்த அந்த தகர தூசடுப்பு இருக்குல்ல,
இஞ்சி வா கவிச்சா.
இது மாதிரி மண்ணில் தூசடுப்பு.
தூசு அடுப்பா?
என்ன செய்கிறது?
அந்த அதுதான் தூசு அடுப்பில் மண்ணில் செய்கிறது.
இது மண்ணில் ஒரு
இல்லை இல்லை, இந்த இது
இது என்ன
ஆயிரங்கண் பானை. இது பற்றாப்பள்ளி அம்மன் கோயிலில் போய் கோயிலில் கடல் அவங்க விளக்கு வைக்கிறது, கோயிலில் கடலில் தண்ணி எடுக்கிற இந்த பானைக்கான ஓட்ட பானைங்க.
ஓட்டோ பானை.
என்னடா அதிசயம், தண்ணி எடுத்தால் என்னென்னு இதுக்கு தண்ணி வரும், என்னென்ன விளக்கு வைக்கணும்னு கேட்பீங்க. நல்லா பக்தியோடு போய் அந்த சமுத்திரத்துக்கு கிட்ட கட்டட்ட போய் எடுத்தால் இதுக்கு இருக்கிற தண்ணி தான் ஒரு இதுக்குள்ள வாத்து சில்லறண்டாக்கா வாத்து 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 போட்டு கொஞ்சம் கொண்டாந்து காட்டு விநாயகர் கோயிலில் பூஜைகள் வச்சு விளக்கு வச்சு கோயில் கொண்டு விளக்கு வைக்கிறார். சரி, கடல் தண்ணியில் இருக்கிற கோயில் இந்த கோயில் தான்.
ஆ வெட்டா கடல் தண்ணியில் எரிகிற கோயிலா?
அந்த கோயில் அந்த கோயிலுக்குரிய பானை தான். இங்கே நாங்கள் என்ன ரெண்டா கற்பூரம் கொடுத்துறோம். 1008 கண் 108 கண் நான் நேற்று வைப்பேன் நானே.
ஓ
அவ கோயிலில் கற்பூரம் கொடுத்துறோம்.
டபுள் டபுள் 1800.
1200.
நாங்கள் இப்போ வந்து ஒன்றில் விட்டுடு 0.6 உடஞ்சி போச்சு வீடியோ. நாங்கள் இப்போ வந்து சூட்டடுப்பு தான் வாங்க போகிறோம். அதுவும் ரெண்டு மண் சட்டியும் வாங்கினோம்டா சரி என்று நினைக்கிறேன். பெரிய ஃபேரமெண்ட் இல்லை இந்த மண் சட்டி சூட்டடுப்பு. இது வந்து வச்சு கட்டுறவ சில இடங்களில் போக்கூட்டில் வச்சு கட்டுறவ. நாங்கள் இப்படியே தானே வச்சு சமைக்க போகிறோம். எதடா நல்லா? ஆ அது நல்லா அம்மா கீழே இருக்கிறதா உடஞ்சி போய்தான் கிடக்கு எல்லாம். இது கொஞ்சம் ஹெவியாக கிடவா. இந்த அடுப்பையும் வாங்கி போட்டு ஒரு சட்டி மண் சட்டியும் வாங்கி போட்டோம்டா பார்ப்போம். தான்
ஆனால் கட்டி சமைச்சா பாதுகாப்பு
பாதுகாப்பு கூட என்ன அதையும் இன்னும் ஒரு சட்டியும் வாங்கி போட்டு சரியோ. கொஞ்சம் பெரிய சட்டியாக வாங்கினா நல்லாமா? ஆகா சார், பெரிய சட்டியாக வாங்கினா நல்லா. அது குண்டான் சட்டி.
இதை விட பெருசு இல்லை போடுறாங்க.
பார்ப்போம் பாரு. இதை விட என் பெரிய சட்டி இருக்கத்தானே வேணும். முன்னும் இல்லையோ பெரிய சட்டி இல்லையோ? முன்னும் பார்ப்போம். இனி பெரிய சட்டி. தோசைக்கல் எவ்வளோ ஐயா சொன்னீங்க?
475 ரூபா.
475.
75. வீட்டில் தோசைக்கல் இருந்தால் அம்மா கேட்டுட்டு வந்து வாங்க.
சி, தோசைக்கல் இருக்குது. நான் இந்த சட்டியை பார்த்தேன்.
எல்லா சாமானும் வாங்கினா வீட்டில் பாவிப்பீங்க.
ஓஹோ, இதை தாங்க விதம் வாங்கணும். நல்ல சட்டி. இதை எவ்வளோ ஐயா இந்த சட்டி?
ஐயோ இது என்னதுக்கடா
கறியாச்சுறது.
கரையாச்சுறா நட்டம் இல்லை. கரையாச்சி சும்மா இருக்கிறது ஐயா. கேஸ் இல்லை, கரண்ட் இல்லை.
ஆ, இது மொத்தமானது.
விறகுல சமைக்கிறதுக்குண்டா எனக்கு தந்தா ஒரு காசு. அப்போ எனக்கு காசு அப்படி காசு அப்படி ஒரு காசுல
ஆ, பிறகு சரி வராதுன்றீங்களோ?
எங்களுக்கு செய்யறீங்களா? எங்கள் வீட்டில் என்ன சமைக்கிறது?
நாங்கள் கேஸ் இல்லை.
அப்போ கேஸ்
இல்லை இல்லை, இப்போ அந்த அடுப்பு வேணால் அதெல்லாம் வச்சு சமைக்கணும்.
இது
அடுப்பில் தான் இப்போ வச்சு சமைக்க வாங்குகிறோம்.
இப்போ வாங்குற அவன் அடுப்பில் வச்சு சமைக்கிறான்.
ஓ, அங்கே கிடக்குறதோ?
அப்போ மண் மற்ற சட்டியை வாங்க. என்னண்டா ஐயா இது நிறைய காசு.
ஓ,
இது நிறைய காசு இருந்துச்சுன்னா அது 3200 ரூபா.
ஆ ரைட். அப்படி.
சரியல்ல. இந்த சட்டியாக இருக்குங்களா? இந்த சட்டியை குறை இருக்க அந்த பெரிய குடும்பம் உண்டா? பெரிய சட்டி இருக்குது. ஆக்கிட்ட கோரிக்கை ஏற்ற மாதிரி தான் நீங்கள் பாத்திரம்.
ஆ, அது சரியா. இது எவ்வளவு நார்மலா சட்டி?
அதான்
இது எவ்வளவு? கனவே கண்டு இல்லை, சும்மா வீடியோக்கு மட்டும் சமைக்கத்தான்.
வீடியோவில் சமைக்க.
ம்,
அப்போ சின்ன சட்டி காணும் தானே.
இது ஓகே. இந்த சட்டி ஓகே.
அப்போ சரி,
இது எவ்வளவு?
இது 400.
இது 400 ரூபாண்டா. இதில் நாங்கள் இதுக்கு மூடியும் பெருமே.
ஓ மூடி வர காசை
ஒரு பாருங்க வா. இதில் ரெண்டு சட்டி தாங்க. ரொம்ப நம்ம தான் ஒன்று காணும் போல்.
ஒன்று சின்ன ஒன்று பெருசாக வாங்குங்க. என்ன இது பெருசு சின்னனா தருவோம்.
ஒன்றை பெருசாக தாங்க. இது பெருசா?
ஓ
அப்போ இதையிலே தாங்க, இதுலேயே ரெண்டு தாங்க.
இது பெருசு.
இதில் ஓ அது காணாது. ஓ இது காணாது.
சரி, எனக்கு என்ன காசு?
ஜி ஜி இல்லை, இதுலேயே ரெண்டை தந்தீங்கடா. சரி, நல்ல சட்டியாக தாங்க, நாங்கள் வேண்டியும் பழக்கம் இல்லை.
ஐயா யாருக்கு கொடுத்தாருன்னா இவ்வளோ ஏன் கொடுக்க மாட்டேன். வெஞ்சன் வாங்கும் எங்களோட தொழில் தர்மத்துக்கு மூடி.
ம் மூடி எவ்வளவு? எவ்வளவு மூடி?
இது ஐயா 380.
மூடி ஒன்று தான்.
ரெண்டுக்கு மூடி வேணுமா? ஒன்று வேணுமா? ம்.
அப்போ அவ்வளோதையும் வாங்கினா சரி. இப்போ ரெண்டும் இதில் வைக்கலாம் தானே?
ஓ,
அது மேலே வைக்கிறதாகும்.
இதில் இந்த சைட்டில் சின்னது தான் வைக்க வேணும்.
இந்த சைடில் என்ன?
சும்மா எங்களை நீங்கள் காட்டு போக்கு வைக்கலாம், ஒழியா போகும்.
ம்
ஒரு சின்ன நாடுக்கு போகிறீங்களா?
ஐயோ இதே சின்ன எடுப்போம்.